காலையில் மூன்று வேளை உணவு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. தொடர்ந்து.
அவர் முடிவு பண்ணிட்டாரு, தமிழங்க சோத்துக்கு செத்த வயலுக சோறை போடலாம், ஏதாவது கை காசுக்கு சாராயம் செலவு செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், வாக்கை வாங்கி வென்றலாம்னு நினைக்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. மூணு வேளை சோறை போட்டு சரி பண்றாங்க. ஆனா வேலை யாருக்கு தெரியுமா? முதலாளிக்கு வேலை செய்யணும். நான் நான் முதலாளிக்கு வேலை செய்வேன், என் உழைப்பை சுரண்டி அவன் லாபத்தை குவிப்பான். நீ வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அவனுக்கு கொடுத்துற, இருநூத்தி எழுபது கோடி அவனுக்கு கொடுத்துற. ஆனா நான் வேலை செய்வேன், நான் செத்து போயிட்டா பத்து லட்சம் அரசு என் காசுல மக்கள் காசுல கொடுப்ப, எனக்கு என் மக்கள் காசுல சோறு போடுவேன். ஏன் அவன் என்ன பண்ணுவான் முதலாளி? இந்த மாதிரி நிர்வாகத்தை உலகத்துல எந்த நாட்டுல செய்ய ஆளை பத்திரிக்கல? கொழுப்படுத்து ஒருத்தன் சாராயம் காய்ச்சுவேன், இதை கொழுப்படுத்து போய் குடிச்சிட்டு சாவேன், என் காசு எடுத்து பத்து லட்சம் கொடுக்கும். கூட்டத்துல நெரிசல்ல போய் நடிகரை வேடிக்கை பார்க்க போய் சாவேன், என் காசு எடுத்து பத்து லட்சம் கொடுத்துரும். ஆனா விவசாயி வேலை செய்ய போன இடத்துல இடிதாக்கி என் அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் சாவான், காசு கொடுக்காது. நாட்டை பாதுகாக்க போய் ராணுவத்துல செத்து வருவான், போய் ஒரு மாலை வச்சு ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்காது குடும்பத்துக்கு.